திருவண்ணாமலை மாவட்டம் all media press journalist union சார்பில் 300 சாதுகளுக்கு அன்னதானம், சிறந்த 60 பத்திரிகையாளர்களுக்கு பாராட்டு சான்றிதழ் வழங்கும் விழா நடைபெற்றது. திருவண்ணாமலை all media press journalist union மற்றும் சிவனடியார் சாதுக்கள் சேவ சங்கம் இணைந்து 300 சாதுகளுக்கு அன்னதானமும் 60 சிறந்த பத்திரிகையாளர்களுக்கு பாராட்டு சான்றிதழும் சிவனடியார் சாதுக்கள் சேவ சங்க நிறுவனர் நாகராஜ் வழங்கினார். இவ்விழாவில் மாநில அமைப்பாளர் சுரேஷ், மாநில கௌரவ தலைவர் ராஜ்குமார், மாநில அமைப்பாளர் ராம் சிவம், மாநில ஒருங்கிணைப்பாளர் என். எஸ். பூபதி, மாநில துணை செயலாளர் சுகுமார், மாநில செய்தி மக்கள் தொடர்பு அலுவலர் சின்னமணி மணிகண்டன் மற்றும் மாநில செயற்குழு உறுப்பினர் சுரேஷ்குமார், விழுப்புர மாவட்ட முன்னாள் மாவட்ட தலைவர் தங்கராஜ், மாவட்ட துணைத் தலைவர் பாரதி, மாவட்ட செயலாளர் கார்த்திகேயன், மாவட்ட துணை செயலாளர் ராஜேஷ், மாவட்ட துணை செயலாளர் லூர்து செல்வராஜ் மற்றும் ஏழுமலை பூபதி, திருவண்ணாமலை மாவட்ட தலைவர் எஸ். செந்தில், மாவட்ட செயலாளர் எம். எஸ். சீனிவாசன், மாவட்ட பொருளாளர் ஜி. ராமதாஸ், மாவட்ட துணைத் தலைவர் ஆறுமுகம், கல்பனா, மாவட்ட செயற்குழு உறுப்பினர் ராமகிருஷ்ணன், வெங்கடேசன், முன்னாள் மாவட்ட செயலாளர் ஏ. எம். செந்தில், சங்க உறுப்பினர்கள் சுரேஷ், அரசலிங்கம், சி. வினோத்குமார், மாவட்ட மற்றும் சங்க உறுப்பினர்கள் கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், திருவண்ணாமலை ஆகிய மூன்று மாவட்ட பத்திரிகையாளர்கள் கலந்து கொண்டவர்களுக்கு சான்றிதழ் மற்றும் சால்வை அணிவித்து பரிசு பொருட்களையும் வழங்கப்பட்டது. அனைத்து பத்திரிகையாளர்களும் கலந்து கொண்டு சான்றிதழ் மற்றும் பட்டயம் வழங்கி கௌரவிக்கப்பட்டது.